அன்பானவர்களே, காலை நேரம் மன்னாவிற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாள் நாம் தியானிக்க போகிற மன்னா என்ன அப்படின்னு சொன்னால், மன்னாவிற்கு இன்னொரு பெயரும் இருக்கிறது. அது என்னன்னா அப்பம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் 15வது வசனத்தில் வாசித்து பார்த்தால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வானத்திலிருந்து அப்பத்தை வருஷிக்க பண்ணுவேன். ஆண்டவர் சொல்லுது அப்பம். ஆனால் அதே யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 31வது வசனத்தில் இஸ்ரவேல் மக்கள் அதற்கு வைக்கிற பெயர் தான் மன்னா. ஆகவே மன்னா என்பது அப்பம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையும் மன்னா என்பதும் ஒரே பொருளை உடையது தான். அப்படி அப்பம் என்ற வார்த்தைக்கு பைபிளில் வேற வேற இடத்துல வேற வேற மொழியாக்கங்கள் இருக்கிறது. அது பற்றி நாம் பின்னர் பார்க்கலாம். அப்பம்னா என்ன? அது ஒரு உணவு, சாப்பிடுகிற ஒரு உணவு. நமக்கு பொதுவாக இந்தியாவில், அது தமிழ்நாட்டில் ஆப்பம்னா தெரியும். ஆனால் அப்பம்னா அது வேற. ஆங்கிலத்திலே பிரெட்டு என்று சொல்லியிருக்கிறது. மன்னா என்று சொல்லும்போது மன்னா என்று தான் இங்கிலீஷ்லேயும் இருக்கிறது. ஆனால் அப்பம் என்று சொல்லும்போது அது ஒரு உணவாக இருக்கிறது. இஸ்ரேல் மக்கள் 40 வருஷம் வனாந்தரத்தில் வழிநடத்தப்பட்டு வந்தாங்க. 40 வருஷமும் அந்த வனாந்தரத்தில் சாப்பிடுவதற்கு எங்கே போவது? அதனால தான் ஆண்டவர் மன்னாவை அவர்களுக்கு கொடுத்து அற்புதமாய் வழி நடத்தினார். அது ஒரு உணவு. இன்றைக்கு வாழ்க்கையில் உணவு என்பது ஒரு முக்கியமான ஒரு காரியம். அப்பம் என்பது இஸ்ரேல் மக்கள் சாப்பிடுகிற ஒரு உணவு. பொதுவாக இந்த உலகத்திலே நமக்கு சாப்பாடு கிடைக்குதுன்னு சொன்னால் நம்ம அதை ஈஸியாக எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 9 முதல் 13 வசனங்கள் வரையும், லூக்கா 11வது அதிகாரத்தில் 1 முதல் 7 வசனங்களையும் நீங்கள் வாசித்து பார்த்தால் ஒரு ஜெபம் பண்ண சொல்லி தம்முடைய சீசர்களுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அதான் பரமண்டல ஜெபம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த பரமண்டல ஜெபத்திலே ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை என்ன பாருங்க, அன்றன்றுள்ள ஆகாரத்தை அன்றன்றும் எங்களுக்கு தாரும் அப்படின்னு ஜெபிக்க சொல்றார். என்னையா டெய்லி சாப்பாடு தான், நம்ம பொங்கி சாப்பிடலாம், கடையில் சாப்பிடலாம், இதுக்கு ஒரு ஜெபமா அப்படின்னு நம்ம யோசிப்போம். இங்கே தான் முக்கியமான ஒரு தகவலை நான் உங்களோடு ஷேர் பண்ண விரும்புகிறேன். நம்ம உணவு சாதாரணமாக கிடைச்ச உடனே அதை ஈஸியாக நினைக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தில் இரவு வேளை சாப்பாடு இல்லாமல் சுமார் 700 மில்லியன் மக்கள் ஒரு நாளைக்கு இரவு சாப்பாடு இல்லாமல் பசியோடு போகிறாங்களா இந்த உலகத்தில். எவ்வளோ வேதனை பாருங்க. அது மாத்திரமல்ல, உலகத்தின் பெரும்பாலான நாடுகளிலே சுமார் 28% மக்களுக்கு சரியான உணவு இல்லையா. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த தேசங்களில் நடக்கிற யுத்தங்கள், போர்கள், இவைகளினால அங்கே உணவு கிடைக்காத பற்றாக்குறை வருகிறது. அது மாத்திரமல்ல, ஒரு தேசத்துல பொருளாதார பாதிப்பு, வறட்சி, பஞ்சம் வந்துட்டா அதன் விளைவாக பசி பட்டினியாலே மக்கள் உயிரை மாய்த்து கொள்கிற நிலை இந்த உலகத்துல பல நாடுகளிலே நடக்கிறது. எவ்வளவு வேதனையான காரியம் பாருங்க.
சமீபத்தில் கூட பாருங்க, உக்ரைனில் அங்கே மின்சாரம் இல்லை, சாப்பாட்டுக்கு உணவு இல்லை, அவை மக்கள் உணவை தேடி அலையிறாங்க. பல நாடுகளில் அப்படித்தான் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம நல்ல வசதியாக சாப்பிட்ட உடனே அதை பற்றிலாம் நினைக்கிறது இல்லை. அவை இந்த நாளிலே நம்ம அதெல்லாம் எண்ணி பார்த்து ஆண்டவரிடத்தில் அவர் தந்த உணவுக்காக நன்றி சொல்ல முதல்ல நம்ம பழக வேண்டும். உணவு கையில் வச்சா ஆண்டவர் வந்து நமக்கு தருகிற உணவுக்காக ஸ்தோத்திரம் பண்ணணும். சாப்பாட்டில் கை வச்சு இந்த உணவை தந்ததுக்காக நமக்கு நன்றியப்பா, இந்த ஒரு வார்த்தையாவது சொல்லி நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நிறைய பேர் அந்த சாப்பாட்டுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுற பழக்கம், இந்த உணவை கர்த்தர் நமக்கு நல்லா சாப்பிட கிருபை தந்திருக்கிறாரு, இதெல்லாம் நினச்சி பார்த்து நன்றி சொல்கிறதே இல்லை. ரொம்ப வேதனையான காரியம். ஆகவே இந்த நாளிலே ஒரு தீர்மானம் எடுங்க, நான் டெய்லி சாப்பிடும் முன்பதாக ஆண்டவர் தந்த உணவுக்காக நன்றி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லணும். அதே வேளையில் இந்த சாப்பாடு கிடைக்காம உலகத்தில் எத்தனை மக்கள் பசியோடு பட்டினியோடு வாழ்கிறாங்க, அந்த மக்களுக்கையும் நீர் போஷித்து நடத்தும் ஆண்டவரே, நாங்களும் இப்படிப்பட்ட மக்களுக்கு உதவ எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே என்று சொல்லி ஒரு நன்றி உணர்வோடு நீங்கள் காணப்பட்டீங்கன்னு சொன்னால் ஆண்டவர் உங்கள் சந்ததிகளுக்கு உணவு பற்றாக்குறை வராதபடி அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து உங்களை ஆசீர்வாதமாய் வழி நடத்துவார். இதில் இன்னொரு ஆச்சரியமான காரியம் என்ன தெரியுமா? உலகத்தில் 3ல் 1 பங்கு உணவை உலகத்தில் உள்ள மக்கள் வேஸ்ட்டாக தூக்கி எறிகிறாங்களாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வேஸ்ட்டாக போட பாருங்க, அதில் 3ல் 1 பங்கு போதான். ஒரு பக்கம் பசியில் உணவு கிடைக்காம மக்கள் மரித்து கொண்டிருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் டெய்லி சாப்பிட்ற உணவை வேஸ்ட்டாக போடுற மக்களும் 3ல் 1 பங்கு உணவை வேஸ்ட் பண்ணுறாங்க. அவை நாமும் உணவை வேஸ்ட் பண்ணாமல் உலகத்தில் நடக்கிற சம்பவங்களை நினைத்து பார்த்து ஆண்டவர் நல்ல 3 வேளை சாப்பாடு தர்றார், நான் நன்றி சொல்லுங்க. ஏழைகளை திக்கற்ற பிள்ளைகளை நினைத்தருளி உங்களால் முடிந்த நேரம் உணவு கொடுக்க முடிந்தால் உணவு கொடுங்க. பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். மத்தேயு 25வது அதிகாரத்தில் பசியாயிருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன் என் தாகத்தை தீர்த்தீர்கள் ஆண்டவர் சொல்றார். இந்த சிறியரில் ஒருவருக்கு நீங்க எதை செய்றீங்களோ அதை எனக்கே செய்றீங்கன்னு ஆண்டவர் சொல்றார். அதனால ஏழைகளை, திக்கற்ற பிள்ளைகளை, பசி பட்டினியில வாழுகிற மக்களை நினைத்தருளி அவர்களுக்கு முடிந்த உதவிகளை செய்யுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்வை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? மகா கிருபையும் மிகுந்த இரக்கம் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நல்ல உணவு தந்து சிறப்பான முறையில் போஷித்து நடத்துறீங்கப்பா. கோடி நன்றி சொல்கிறோம் அப்பா. அன்றன்று ஆகாரத்தை எங்களுக்கு தந்து வருவதற்காய் ஸ்தோத்திரம். உலகத்தில் உணவு கிடைக்காமல் பசி பட்டினியோடு வாழ்கிற மக்களை நினைத்து ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை கிடைக்க அரசாங்கங்கள் கவனித்து உதவி செய்ய அனுக்கிரகம் செய்யும். அது மாத்திரமல்ல, நாங்களும் ஏழைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் நினைத்து உதவி செய்யத்தக்கதான இருதயத்தை தாரும், ஆசீர்வதியும். இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாயிருக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. மீண்டும் சந்திப்போம்.